RS infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் 2 டிசம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
அழகு, இன்னைக்கு வந்து ஆமாம் வணக்கம்.
வணக்கம் பிருத்திவி.
இன்னைக்கு பல செய்திகளோட வந்திருக்கோம்.
ஆமா.
குறிப்பாக பாஜகவினுடைய அடுத்த தலைவர், மாநில தலைவர் யார், தேசிய தலைவர் யாருங்கிற விவாதமும் போயிட்டுருக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி இன்னைக்கு வேற ஒரு செய்தியும் பார்க்க போகிறோம்.
ம் ம்
குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய கட்சி கூட்டணி விட்டுட்டு வெளியே போக போகுது.
ம்
அதற்கான சில சமிஞ்சங்களும் தெரிய வருது. அதை பற்றியும் பேச போகிறோம். தமிழகத்துக்கு கடந்த ஜூலையில் பிரபல தொழிலதிபராக இருக்கக்கூடிய அதானி வந்ததாக ஒரு தகவல் வெளியானுச்சு இல்லையா?
ஆமா.
அதன் தொடர்பாக வந்து அவர் யாரை சந்திச்சார் அப்படின்னு தமிழ்நாடு DIPR ஒரு விளக்கம் கொடுத்துருக்கு.
ம்
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அருள் பேசின சர்ச்சை பேச்சும் அதற்கான பின்னணி காரணமும், இந்த மாதிரி பல தகவல்களோட இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
ம்
அழகு,
தொடங்கலாம். முதல் நிகழ்வா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, பாஜகவுடைய உண்மை முகம் மீண்டும் வெளியில வந்திருக்குன்னு தான் சொல்லணும். யார்கிட்ட வெளியே வந்திருக்கு அப்படின்னா, அமித்ஷாவே பாஜகவோட உண்மை முகத்தை பிரதிபலிச்சிருக்கார். எப்படி அப்படின்னா, அம்பேத்கர் மீது இருக்கக்கூடிய ஒரு கோபத்தை, அம்பேத்கர் மீது இருக்கக்கூடிய எதிர்ப்பை வந்து பார்லமெண்ட்ல பதிவு பண்ணியிருக்காரு. இப்பெல்லாம் அம்பேத்கர் பேர் சொல்றது ஃபேஷனா போச்சு, அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபேஷனா சொல்லிட்டு இருக்காங்கன்ற மாதிரி அம்பேத்கர் எதிர்ப்பை வந்து பார்லமெண்ட்ல பதிவு பண்ண போயிட்டு அதுக்கு பாஜகவுக்கே பூமராங் ஆச்சு பாருங்க பிரச்சனை. டக்குன்னு பிரதமர் மோடி உள்ள வந்து அப்படிலாம் நாங்கள் எதுவும் பண்ணலைங்க, அம்பேத்கர் மீது எங்க நிறைய மதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சமாளிக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார். இதுதான் இந்திய முழுக்க ஒரு பெரிய புயலை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
அதில் அமித்ஷா கூட என்ன சொல்கிறாருன்னா, அம்பேத்கருக்கு நீங்கள் முதல்ல உண்மையாக இருங்கன்னு காங்கிரஸை சொல்கிறாரு.
ம்
நீங்கள் அம்பேத்கருக்கு வந்து உரிமை கொண்டாட நினைக்கிறீங்க, ஆனால் அவருக்கு உண்மையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி அப்புறம் பேசியிருந்தார்.
ம்
ஆனால் அவர் சொன்ன விதம் இருக்குல்ல, அந்த டோன், எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்னு ஃபேஷன் ஆகிடுச்சு, இதுக்கு நீங்கள் வந்து கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொன்னது தான் சர்ச்சையாக இருக்குது.
ம் ஆமா.
मान्यवर, अभी एक फैशन हो गया है, अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता। अच्छी बात है ना? ना सुनिए तो, सुनिए ना, आप सुनिए ना, मैं बताता हूं। हमें तो आनंद है कि आंबेडकर का नाम लेते हैं। आंबेडकर का नाम अभी 100 बार ज्यादा लो, परंतु सात अर्थ में आंबेडकर जी के प्रति।
இதில் வந்து நாடாளுமன்றத்தில் இருந்த பாமக அதிமுக ஏன் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னு விசிகா சார்பாக கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு.
ம்
உடனடியாக அம்பேத்கர் குறித்த அமித்ஷாவின் இந்த பேச்சுக்கு உடனடியான எதிர்ப்பு எங்கேருந்து வருதுன்னா, தமிழ்நாட்டிலிருந்து தமிழக முதல்வர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு.
ம்
என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிக அளவுக்கு பாவம் பண்ணவங்க தான் புண்ணியத்தை பற்றி யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
நாங்கள் அம்பேத்கரை பற்றி பேசாமல் வேற யார் பேசுவா? அதாவது மக்களை பற்றி யோசிக்கிறவங்க, சட்டத்தை பற்றி யோசிக்கிறவங்க, நாட்டு நலனை பற்றி யோசிக்கிறவங்க அம்பேத்கர் தான் தூக்கி பிடிப்போம் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காரு.
ம்
அதே மாதிரி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் சொல்லியிருக்காரு, பாசிசத்துக்கு அம்பேத்கர் பேரை கேட்டால் எரிச்சல் வரும், நாங்கள் இன்னும் 100 முறை சொல்லுவோம் அம்பேத்கர் வாழ்க அம்பேத்கர் வாழ்கன்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டு அவரும் தனது பங்கிற்கு மிக கடுமையான எதிர்வினையை ட்விட்டரில் ஆற்றியிருக்காரு.
ம் ஆமா ஆமா
இப்போ இதெல்லாம் தான் இப்போ பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. அதோடைய நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அம்பேத்கரனுடைய புகைப்படங்களை தூக்கி பிடிக்கிற மாதிரியான இதுவும் அது மாதிரியான வீடியோக்களும் வெளியாயிட்டு இருக்கு.
ஆமா. இதுல குறிப்பா சொல்லணும்னா பிருத்திவி, எதிர்கட்சிகளோட பலமான குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, பாஜகவோட நோக்கமே கான்ஸ்டிடியூஷனை வந்து மொத்தமா சீரழிக்கிறது தான், மொத்தமா மாத்துறது தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? ராகுல் காந்தி அதனாலதான் எல்லா மேடைகளையும் கான்ஸ்டிடியூஷனோட புத்தகத்தை கையில் எடுத்து பேசிட்டே இருக்கார். இதை வந்து பாஜக காரங்க அப்படியே அடிச்சு நொறுக்கிடுவாங்க, ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசுறதுக்கு அமித்ஷாவே அப்புறம் அது பதிலாக கொடுத்திருக்கார். கான்ஸ்டிடியூஷனை இயற்றுறதுல பெரும் பங்காற்றிய அம்பேத்கரையே வந்து இப்படி எதிர்க்கிறாங்க அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனை எப்படி எதிர்க்காம இருப்பாங்க அவங்க? இவங்களோட நோக்கமே வந்து கான்ஸ்டிடியூஷனை மாத்துறது தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து பாஜக மீண்டும் வந்து நிரூபிச்சிருக்கு. ஆமாங்க, நாங்க அதுக்கு தாங்க வந்திருக்கோம், கான்ஸ்டிடியூஷனை மாத்துவோங்க, எல்லாத்தையும் மாத்துவோங்கன்ற மாதிரி ஒரு துணியில வந்து பாஜக செயல்படுறதா இப்போ குற்றச்சாட்டு வராங்களே எதிர்கட்சிகள்லாம்.
ராகுல் காந்தியினுடைய விமர்சனம் தான் அதிக அளவில் வெகுவாக ஈர்க்கப்பட்டிருக்கு. என்ன சொல்றாரு அப்படின்னா, தொடர்ந்து அவர் அதை சொல்லிட்டு வர்றாரு, இது மனுஸ்மிதிக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் உள்ளது. நீங்க வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை விரும்பாதவங்க, நீங்க மனுஸ்மிதியை தூக்கி பிடிக்கிறவங்க, அதன் அடிப்படையில் நீங்க பேசுனது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆச்சரியம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் போகிற போக்கில் ஒரு அடி அடிச்சுட்டு போறாரு.
இல்ல, இப்போ அதுக்கு அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமித்ஷாவோட கோபத்துக்கு பின்னணி என்னன்னா, இப்ப இந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியல எங்களால, அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த எதிர்கட்சி பார்லமெண்ட்ல இருக்கு.
ஆமாம்.
முன்னாடிலாம் நாங்க வந்து யார்கிட்டையும் கேட்க மாட்டோம், பார்லமெண்ட் கமிட்டிக்கு அனுப்ப மாட்டோம், எந்த இதுவும் நம்ம யாரையும் கண்டுக்கவே மாட்டோம், வருவோம் பில்லை பாஸ் பண்ணுவோம் போயிட்டே இருப்போம். இப்போ அப்படி கிடையாதுல்ல பார்லமெண்ட்ல. இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பில்லை பாஸ் பண்ணோம் அப்படின்னாலே பார்லமெண்ட்ல இருக்கக்கூடிய 3ல 2 பங்கு உறுப்பினர்கள் ஆதரவு வேணும். இப்போ எப்படின்னா, எத்தனை பேர் லோக்சபால இருக்காங்களோ அதுல 3ல 2 பங்கு ஆதரவு வேணும். இப்போ நேற்றுக்கே எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 307 எம்பிக்களோட ஆதரவு இருந்தா மட்டும்தான் அந்த மசோதா பாஸ் பண்ண முடியும். ஆனா பாஜக கையில் இருக்கிறதே 240 தான், கூட்டணியோட சேர்த்துனா அப்படின்னா 290 தான் வரும். அந்த மெஜாரிட்டி மார்க் இல்லை.
அதில் 20 பேர் ஆப்சண்ட் ஆயிட்டாங்க பிஜேபிலேயே.
ஆமா, மெஜாரிட்டி மார்க் இல்லை. அதனால அந்த சமயத்துல வந்து இந்த பில்லை பாஸ் பண்ண முடியல, பாஸ் பண்ண முடியாம பார்லிமெண்ட் கமிட்டிக்கு போகுது அப்படின்ற கோபத்தோட வெளிப்பாடு தான் அமித்ஷா வந்து அம்பேத்கரை கையில் எடுத்து இந்த மாதிரி எதிர்ப்பை காட்டியிருக்காருன்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ
அதில் எதிர்கட்சி எம்பிக்கள் நிறைய பேர் ஆப்சண்டாக இருக்கலாம், ஆனால் பிஜேபி எம்பிக்களே 20 பேர் ஆப்சண்ட் ஆனது தான் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு.
ஆமா, அதுவும் பிரதமர் உத்தரவு போட்டு, கொறடா உத்தரவு போட்டு, பாஜக தலைவர் உத்தரவு போட்டுமே 20 பேருக்கு ஆப்சண்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா அப்புறம் எப்படி நினைச்சுக்கோங்க. இப்போ
அதில் சில கேள்விகளும் எழுப்பப்படுது. அப்போ பாஜக தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, அவங்க ஏற்கனவே முன் அனுமதி பெற்று தான் அதில் பாதி பேர் லீவ் போட்டாங்க. இன்னும் சிலர் வந்து அதுக்கான காரணங்கள்ல அதை கேட்டு நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா.
ஆனால் மிக முக்கியமான சட்டம் பாஜகவினுடைய கனவு திட்டம் அப்படி இப்படின்னு சொல்லப்பட்ட திட்டத்தில் பாஜக எம்பிக்களுக்கே மாற்று கருத்து இருந்திருக்கு அப்படிங்கிறத அந்த சம்பவம் வெளிக்காட்டுது.
ஆனா பாஜகவோட கனவு திட்டத்தை இந்தியா எப்படி ஏற்றுக்கொள்ளும், இந்தியா ஏற்றுக்கொள்ளாததுதான் எல்லாம் சொல்றாங்க. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், அமித்ஷா ஒரு பக்கம் அம்பேத்கரை வந்து இப்போ தொடர்ந்து இந்த பேரை யூஸ் பண்றது ஃபேஷனா மாதிரி சொன்னார் இல்லையா? இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா மதுரை எம்பியா இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் அது ஃபேஷன் கிடையாதுங்க, அது இங்க ஃபயர் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ம்
இந்த சு வெங்கடேசன் தான் நேத்திக்கு ஒரு முக்கியமான ட்வீட்டை பகிர்ந்துக்கிட்டாரு. என்ன அப்படின்னா, இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் மசோதா தாக்கல் பண்றதுல அந்த மசோதா வந்து பார்லிமெண்ட் கமிட்டிக்கு போகணும்னு முடிவு பண்ணாங்க இல்லையா, அதுக்கு ஆதரவு கேட்கறாங்க எல்லா எம்பிக்கள்கிட்டையும்.
ம்
எப்படி கேட்கறாங்க அப்படின்னா, நேத்திக்கு தான் முதல் முறையா பார்லமெண்ட்ல மின்னணு முறையில வாக்குப்பதிவு நடந்தது. எதுக்காக அப்படின்னா, இந்த யார் யார் ஆதரிக்கிறீங்க யார் யார் இல்லைன்னு சொல்லிட்டு வாக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கையில வந்து பட்டன் மாதிரி கொடுத்துருந்தாங்க போல.
ம்
அந்த பட்டனை பிரஸ் பண்ணி இதுக்கு வாக்களிங்க, இந்த மசோதா வந்து கூட்டுக்குழுக்கு போகணுமா இல்லையான்னு சொல்லிட்டு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுல வந்து பெருவாரியான எம்பிக்கள் வந்து அந்த மின்னணு முறையை பயன்படுத்தி வாக்களிச்சிருக்காங்க. ஆனா உடனே அந்த மின்னணு முறை வந்து டக்குன்னு ஏதோ ஒரு குளறுபடியா இருக்க போல் இருக்கு, சரியா வேலை செய்யல போல.
ம்
அதுக்கப்புறம் மீதி இருக்கிற எம்பிக்களை கவர் பண்ற விதமா வாக்குச்சீட்டை கொடுத்து நீங்க இதுல வாக்களிங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் வெங்கடேசன் வந்து அவரோட ட்விட்டர்ல ஷேர் பண்ணி, ஒரு அவைக்குள்ளேயே உங்களால தேர்தலை ஒழுங்கா நடத்த முடியலையே, இவ்வளவு பெரிய நாட்டுல எப்படி ஒரே டைம்ல தேர்தல் நடத்த முடியும், இது வந்து நகைப்பா இல்லையா அப்படின்ற கேள்வி எல்லாத்துக்கும் எழுந்திருக்குப்போம்.
ம் ம் அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கெல்லாம் முன்மாதிரியாக இருந்தது திமுக அமைத்த கூட்டணி.
ஆமா.
இந்த கூட்டணி கட்சிகள் ஒன்று சேர்ந்து பல தேர்தலை சந்திச்சு வந்தாங்க இல்லையா? இப்போ இந்த கூட்டணியில் ஒரு பெரிய விரிசல் விழ தொடங்கி இருக்கு.
ஆமா.
குறிப்பாக நீங்கள் காங்கிரஸ், விசிக அதெல்லாம் கடந்த காலங்களில் பேசிட்டு வந்தாலும் தொடர்ந்து திமுகவையும் அதன் அரசையும் கடுமையாக விமர்சிக்கிறவர் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவர்.
ஆமா.
இவர் வந்து பண்ருட்டியில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் நின்று தான் வெற்றி பெற்றிருக்காரு. ஆனாலும் அந்த இப்போ நடந்துச்சுல ஒரு ஃபெங்கல் புயல் வந்துச்சுல்ல, அதை நீட்சியாக தமிழக அரசுடன் மிகவும் ஒரு மோதல் போக்க கடைபிடிச்சிட்டே வந்தார்.
ஆமா. ம்.
இதில் நீட்சியாக தான் இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, குறிப்பாக அந்த பண்ருட்டி தொகுதியில் வெள்ளத்தடுப்பு இது மாதிரி ஒரு 3 இது கொடுக்குறாரு கோரிக்கை.
ம்.
அந்த 3 கோரிக்கையும் வரக்கூடிய பட்ஜெட் தொடரில் நிறைவேற்றாத பட்சத்தில் நான் பதவி விலகிறது குறித்தும் கூட்டணியிலிருந்து விலகிறது குறித்தும் யோசிப்பேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ம். ஆமா.
இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அதுவும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கிறேன், திமுக சின்னத்தில் தான் ஜெயிச்சிருக்கேன், அதனால என்னுடைய மக்களுக்கான பணியை நான் செய்யாமல் இருக்க முடியாது, நான் செஞ்சு தான் தீருவேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். இருக்க முடியாது. ம்.
அது இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, நான் அந்த திமுக கூட்டணியில் சேர்ந்ததே சீமான் சொன்னதன் அடிப்படையில் தான் சேர்ந்திருக்கேன்.
ம்.
சீமான் தான் சொன்னார், நீங்கள் வந்து இத்தனை வருஷம் எம்எல்ஏ இருந்தவர், நீங்கள் திமுக கூட்டணிக்கு போங்க, அங்கே போயிட்டு எம்எல்ஏ இருந்து சட்டமன்றத்துக்கு உள்ளே நுழைங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அதன் அடிப்படையில் தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அவர் பேசுகிற விதத்தை பார்த்தா வர இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அவர் திமுகவோட கூட்டணியில் இருக்க மாட்டார் அப்படிங்கிறதான் தெரிய வருது.
தெரியுது. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த அம்பேத்கர் விவகாரத்துல பேசணும் அப்படின்னா, இப்போ இது வரைக்கும் பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க இல்லையா?
ம்
இப்போ வந்து தேசிய தலைவர்கள்ட்ட இருந்து மாநில தலைவர் வரைக்கும் எல்லாம் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க அமித்ஷாக்கு. இதுக்கு மோடி முன்னாடி சொன்னது போல மோடி என்ன சொன்னார் அப்படின்னா, காங்கிரஸ் தான் அம்பேத்கரை அவமதித்தது அப்படின்ற மாதிரி சொல்லி அம்பேத்கரோட கொள்கையை வந்து நிறைவேற்ற தான் பாஜக வந்து இந்த ஆட்சியில பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்காரு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் வந்து அமித்ஷாவோட அந்த கருத்துக்கு அகைன்ஸ்டா நம்ம பேசிட்டு இருக்கிற டைம் வரைக்கும் அதிமுகவும் சரி, இப்ப சமீபத்துல அம்பேத்கரை தூக்கி பிடிக்கும் விஜயும் சரி, அப்புறம் இப்போ அவரோட சேர்ந்து ஆதவ் அர்ஜுனாவும் சரி, யாருமே வந்து இந்த இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணல. இன்னும் பேசிட்டு இருக்க டைம் வரைக்குமே வந்து இவங்க யாருமே ரியாக்ட் பண்ணல. ஆக்சுவலா உடனடியாக ரியாக்ட் பண்ணியிருக்கணும், ஆனா ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது தான் பெரிய கேள்வி எழுந்திருக்கப்போ.
இளையராஜா விவகாரத்தில் கூட விஜய் எந்த கருத்தையும் சொல்லலை இது வரைக்கும்.
சொல்லல. ஆமா.
அது வந்து அம்பேத்கரை தூக்கி பிடிக்கக்கூடிய விஜய், திராவிட கருத்தியலை நான் வந்து இன்னொரு கண்ணா பார்க்கக்கூடியன்னு சொல்கிற விஜய், இதிலெல்லாம் ஏன் கருத்து சொல்லலை அப்படிங்கிற கேள்வி நிச்சயம் எழத்தானே செய்யும்.
ம் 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 ஆமா.
அது தொடர்பாக அவர் ட்வீட்டில் கூட ஒன்றும் பண்ணல. ப்ரெஸ் மீட்டை சந்திக்கிறது அடுத்த விஷயம், இன்னொரு சந்திக்கவே இல்லை.
பண்ணல. ஆமா.
ஆனால் ஒரு சின்ன ஒரு ட்வீட்டில் கூட தன்னுடைய வருத்தத்தையோ தன்னுடைய கண்டனங்களையோ பதிவு செய்யாமல் இருக்காரு அப்படிங்கிறதான் இப்போ கேள்வியாக எழுந்திருக்கு.
பதிவு செய்யல. ஆமா. இல்லை, இப்போ சமீபத்தில் தான் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர்னு சொல்லிட்டு புத்தகங்களை வெளியிட்டாரு.
புத்தகம்லாம் வெளியிட்டாரு.
அப்ப எல்லாத்துக்குமான தலைவர் அப்படின்னா அந்த தலைவருக்கு ஒரு இழுக்கு வருது அப்படின்னா அதை நீங்க பதிவு பண்ணணுமா இல்லையா? அதை எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல.
ம்
புத்தகத்தை மட்டும் வெளியிட்டுட்டு எதிர்ப்பே தெரிவிக்காத பட்சத்துல எப்படி உங்களோட அரசியலை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு இல்லையா?
ம் ஆமாம். அப்புறம் தமிழக அரசியலில் ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி வச்சுச்சுல. ஜூலை மாதம் அதானி வந்தார், ஸ்டாலினை சந்திச்சார், அப்படி இப்படி நிறைய விஷயம் சொல்லப்பட்டுச்சு.
ஆமா.
பாமக சார்பில் தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டை முன் வச்சுட்டே வந்தாங்க.
ம்
அதற்கு சட்டப்பேரவையில் முதல்வர் விளக்கமும் கொடுத்தாரு. அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, என்னை வந்து அவர் சந்திக்கவே இல்லைன்னு விளக்கம் கொடுத்துட்டாரு. ஆனால் இப்போ என்ன மறுபடியும் இது தொடர்பாக அறப்போர் இயக்கம் இருக்குல்ல, அதன் சார்பாக தமிழக செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு அந்த இதில் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஆமா. ம்
டிஐபிஆரில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
அதற்கு டிஐபிஆர் என்ன பதில் சொல்லுது அப்படின்னா, அப்படி எதுவும் வந்ததா தெரியல, அவர் வந்ததுக்கான வந்திருக்காரு, யாரை சந்திச்சாருங்கிறது எங்கள்கிட்ட எந்த விதமான தகவலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு.
ம் ம் ஆமா.
ஏன்னா தமிழக அரசுக்கு தெரியாமல் அதானி வந்துட்டு போயிட்டாரா, அல்லது யாரை சந்திச்சாருன்னு அரசுக்கு தெரியுமா தெரியாதா, தெரியாத பட்சத்தில் அதை தெரிந்து கொள்ள விரும்பாமல் இருக்கிறது ஏன், தெரிந்திருந்தா அதை ஏன் பகிராமல் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்போ எழுந்திருக்கு.
ம் தெரியாதா? ம்
அழகு.
எழுந்திருக்கு. இப்போ பிருத்திவி, இன்னொரு முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து மணிப்பூர்ல நடந்திருக்கு. அந்த மணிப்பூர்ல நடந்த நிகழ்வுக்கு ஈலான் மஸ்கே ஒரு ரெஸ்பான்ஸை கொடுத்திருக்காரு.
Manipur to Elon Musk, America.
அங்கதான் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு.
ம்
என்ன அப்படின்னா, மணிப்பூர்ல வந்து பல்வேறு ஆயுதப்படை குழுக்கள்லாம் இருக்கு இல்லையா? மணிப்பூர் மட்டும் இல்லாம பல்வேறு வடகிழக்கு மாநிலங்கள்ல ஆயுதப்படை குழுக்கள்லாம் செயல்பட்டு வராங்க. இவங்களை வந்து ஒடுக்குற விதமா அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு படைகள்லாம் தொடர்ந்து ரோந்து ரைடு போடுறதும் தொடர்ந்து அவங்களுக்கு வந்து சண்டை போடுறதுமா இருக்காங்க இல்லையா? இப்ப சமீபத்துல ஒரு பெரிய ரைடு நடத்தியிருக்காங்க மணிப்பூர்ல. அந்த ரைடு வந்து யாருக்கு குறி வைக்கப்பட்டது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஆயுதப்படை குழுக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள குறி வைத்து ரைடு நடத்தியிருக்காங்க.
ம்
இந்த ரைட்ல வந்து பல்வேறு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஈலான் மஸ்கோட ஸ்டார்லிங்க் நிறுவனம் இருக்குல்ல, அதாவது சேட்டலைட் நிறுவனம் அது.
ம் ம்
அந்த சேட்டலைட் நிறுவனத்தை சேர்ந்த ஒரு உபகரணங்கள் அங்க கிடைச்சிருக்கு. அந்த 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 நிறுவனத்தோட உபகரணங்கள் மணிப்பூர் ஆயுதப்படை குழுக்களால் பயன்படுத்த வந்திருக்கு. எப்படி அப்படின்னா, மணிப்பூர்ல இப்ப கலவரம் நடக்கிற சமயத்துல மத்திய அரசு அந்த இன்டர்நெட்டை வந்து பேன் பண்ணுவாங்க.
ஓ ம்
எதுக்கு பேன் பண்ணுவாங்க அப்படின்னா, தகவல்கள் வந்து பரிமாறப்படாது, அப்போனா கொஞ்சம் பேனிக்கை குறையும். ஏன்னா தகவல்கள் அதிகமாக பரிமாறப்படும் போது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா கலவரத்திற்கு அதுவே பெரிய ஒரு காரணமாக அமையும் இல்லையா?
ம் ம்
அதனால இன்டர்நெட்டை வந்து தொடர்ந்து கட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க யூஸ் பண்ண டிவைஸ் வந்து சேட்டலைட் மூலியமா கனெக்ட் பண்ணக்கூடிய டிவைஸ். சேட்டலைட் மூலியமா கனெக்ட் பண்ண டிவைஸை வந்து நம்மளால தடை பண்ண முடியாது.
ம்
அந்த டிவைஸை வந்து ஆயுதப்படை குழுக்கள்லாம் தொடர்ந்து பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதுவும் ஈலான் மஸ்க் நிறுவனமான ஸ்டார்லிங்கோட டிவைஸ் வந்து எப்படி இங்க வந்தது, யார் இவங்களுக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, ஏன்னா அது எப்படி இந்தியாவுக்கு வந்துன்னு சொல்லிட்டு கேள்வி வருது இல்லையா?
ம்
யார் வேணா யூஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்குதுல. இதுக்கு தான் ஈலான் மஸ்க் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்டார்லிங்க் வந்து நாங்கள் இந்தியாவில் வந்து ஆக்டிவே பண்ணல நாங்க அப்படின்ற பதில் கொடுத்திருக்காரு.
ம்.
இவரோட பதிலையும் தாண்டி இந்த ஸ்டார்லிங்க் உபகரணம் எப்படி இந்தியாவுக்கு வந்தது, இதை வச்சு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்ற விசாரணை போயிட்டு இருக்கு. அதை யாரு யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லலை இன்னும். ஆனா அதுக்கான விசாரணை வந்து தீவிரமா போயிட்டு இருக்குப்பாங்க.
அப்புறம் இன்னொரு விவகாரம் காலையிலிருந்து சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அருள், பாமகவை சேர்ந்தவர்.
ஆமா, பாமகவை சேர்ந்தவர்.
இவர் வந்து ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஒரு 10 பெண்கள்கிட்ட வந்து மிக மோசமாக உங்கள் வீட்டில் ஆம்பளைங்களே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்.
ஆமா.
இது வந்து இந்த வீடியோ வெளியாகி வைரல் ஆகிட்டு இருந்துச்சு.
நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப அவங்க பெண்கள் வந்தாங்களா? எங்க கிட்ட கேக்குற கேள்வி அவங்க கிட்ட கேளுங்க. சாதி உரிமை வேணும். ஆனா அதெல்லாம் ரூல்ஸ் இல்லைங்கண்ணா, இல்லைங்கண்ணா.
ம்
இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு விசாரிச்சோம்னா, அதே சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது தான் அங்காளம்மன் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது.
ம் ம்
அந்த கோவிலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 2 தரப்புக்கு இடையில பிரச்சனை வருது.
ம்
திருவிழா யார் செய்கிறதுங்கிற தொடர்பாக, அதன் தொடர்பாக தாசில்தார் வந்து தலையிட்டு அதில் பேச்சுவார்த்தையில் சமாதானம் படுத்த முற்படுறாரு.
ம்
ஆனால் 2 தரப்பும் விடாப்படியாக இருக்கிறதுனால கோவிலை பூட்டி சீல் வச்சிடுறாரு.
ம்
இப்போ அந்த கோவில் திறக்கிறது சம்பந்தமாக தான் அருள் வந்து 2 தரப்பு மத்தியிலும் பேசுகிறாரு.
ம்
அப்போ ஒரு தரப்புல இருந்து இன்னொரு தரப்புக்கு எதிராக அவர் சில கருத்துக்களை சொல்கிறாரு. ஏன் உங்கள் வீட்டில் ஆம்பளைங்களே இல்லையா அப்படிங்கிற மாதிரி மிக மோசமான கருத்துக்களை சொல்கிறாரு.
ம் ம்
இது வந்து பெரிய அளவில் விமர்சிக்கப்படுது.
ம் ஓகே. ஆமா.
இதே அருள் வந்து கடந்த காலங்களில் பல்வேறு சர்ச்சைகளை சிக்கினவர் தான்.
ம்
இந்த வருஷத்தினுடைய ஜனவரி மாதத்தில் கூட அவர் வந்து இந்த ஸ்கூலில் வந்து பசங்களுக்கு சைக்கிள் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
அப்போ இவருக்கும் பாமக எம்எல்ஏவான இவருக்கும் திமுக நிர்வாகிகளுக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்துடுச்சு.
ம்
உடனே என்ன பண்ணாரு, இல்லைப்பா இது வந்து பள்ளிக்கூடத்துல வந்து தப்பாக நான் பேசுறேன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மாணவிகள் மத்தியில் காலில் போய் விழுந்தார்.
ஓகே.
அப்போவே பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு, சர்ச்சையானுச்சு. ஏன் பள்ளிக்கூடத்தில் வந்து உங்கள் அரசியலை பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி எழுந்துச்சு.
ம் ம் ம்
இப்போ இதை எடுத்து இவர் இப்படி வந்து, ஏன்னா அங்கே அவர் என்ன சொன்னார்னா, அது வந்து ஒரு என்னோட தரக்குறைவான வார்த்தைகளால் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மன்னிப்பு கேட்டு இந்த மாணவிகள் காலில் விழுறாரு.
ம் ம் ம்
அப்போ இங்கே எத்தனை பெண்கள் மத்தியில் அப்படி பேசுறது எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல.
ம் ஆமா.
அதே நேரம் பேச்சுவார்த்தைக்கு ஆண்கள் மட்டும்தான் வரணுமா, பெண்கள் வந்தால் நீங்கள் சரிசமமாக பேச மாட்டீங்களா, பெண்கள்லாம் இன்னமும் அடிமைத்தனமாக தான் பார்க்குறீங்களா அப்படிங்கிற கேள்வியும் இதில் எழுந்திருக்கு.
ம் ம் ம்
இப்போ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழக பாஜக மாநில தலைவருடைய பதவிக்காலம் 3 ஆண்டுகள் முடிஞ்சிடுச்சு.
ஆமா.
இதை அடுத்து தான் ஒருங்கிணைப்பு குழு போட்டாங்க. இப்போ மறுபடியும் அவர் வந்திருக்காரு. அதனால பாஜகவில் ஒரு சின்ன சலசலப்பு போயிட்டு இருக்கு. அதை அடுத்து தான் மையக்குழு கூட்டம் வந்து கடந்த 16ஆம் தேதி கூடிருச்சு.
ம்
அதில் வந்து முன்னாள் தமிழக பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த ஹெச் ராஜா, அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம், அப்புறம் மேலிட பொறுப்பாளர், இந்த மாதிரி பலரும் கலந்துக்கிட்டு இந்த இதில் பேசுகிறாங்க. தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் முன்னால் இருந்தவரும் இப்போ அமர்ந்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பொறுப்பு தலைவராக இருக்கார்ல. ஸோ இதனால இந்த கூட்டத்தில் என்ன பெருசாக விவாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, மண்டல தலைவர், மாவட்ட தலைவருக்கான நியமனம், தேர்வு, அந்த முறை குறித்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து திடீர்னு மாநில தலைவர் அது குறித்து நம்ம பேசுவோம் அப்படின்னப்ப அதெல்லாம் வந்து டெல்லி மேலிடம் பார்த்துக்கு, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டாங்க. அதனால இதில் வந்து பெரிய ரேஸ் போயிட்டு இருக்கதாகவும் சொல்லப்படுது. ஒரு பக்கம் இந்த விட்ட செல்வாக்கை மீட்டெடுக்கிறதுக்காக தமிழிசை சவுந்தரராஜன், ஏன்னா ஆளுநர் 2 மாநில ஆளுநர் பதவியிலேருந்து இறங்கி இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த மாநில தலைவர் பதவியை பிடிக்கிறது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி பாஜகவினுடைய கோவை தெற்கு எம்எல்ஏ இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன், அப்புறம் நயினார் நாகேந்திரன், இந்த மாதிரி பல முக்கிய முகங்களும் இந்த ரேஸில் இருக்குது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ முன்னாள் பாஜக மாநில தலைவராக இருந்தவருக்கு இதில் வாய்ப்பு கிடைக்குமா, மறுபடியும் அவர் தலைவராக முடியுமான்னு கேட்கும் பொழுது பாதிக்கு பாதி தாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கான சில காரணங்களும் சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, மோடி 3.0 ஒரு முறையாச்சும் பிரதமர் மோடி பாஜக மாநில தலைவரை சந்திச்ச மாதிரி ஒரு புகைப்படங்களோ அல்லது செய்திகளோ வெளிவந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி அமித்ஷாவும் அவர் சந்திக்கல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவருக்கு டெல்லியில் உள்ள செல்வாக்கெல்லாம் அவ்வளோதான், இனிமே ஒன்றும் இல்லை, வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் புதுசாக ஒரு தலைவரை தான் பாஜக நியமிக்க போகுது, அவரை வச்சு தான் ஒரு கூட்டணி அணியெல்லாம் அமைக்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இருந்த கூட்டணியை சதைச்சு விட்டவர் இந்த தலைவர், இவர்னால தான் அதிமுக வெளியே போயிருக்கு அப்படின்னு பல்வேறு விதமாக யூகங்களும் சொல்லப்படுது, சில விஷயங்களும் பேசப்படுது. அதனால இந்த ஜனவரி மாதம் அல்லது பிப்ரவரி மாதத்துல பாஜகவினுடைய தலைவராக இவரே நீடிப்பாரா அல்லது புதிய தலைவர் வரப்போகிறாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளுக்கும் விடை கிடைச்சிருன்னு எதிர்பார்க்கப்படுது.
அதே டைம்ல தான் பாஜக அகில இந்திய தலைவர் யாருன்னு தெரிஞ்சிடும் நமக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
நான் ஜேபி நட்டா இது வரைக்கும் ஆக்டிங் பிரசிடென்டா இருக்காரு, இந்த பக்கம் மத்திய அமைச்சராகவும் இருக்காரு. இனி வரக்கூடிய நீங்க சொன்னது போல பிப்ரவரி மாதத்திலேயோ இல்லை அதுக்கப்புறமோ பாஜகவுக்கு புதிய தேசிய தலைவர் யார் வரப்போறாங்க அப்படின்ற கேள்விக்கு விடை தெரிஞ்சிடும். பிருத்திவி, இப்போ இப்படி எல்லாமா நடக்கும், இப்படி எல்லாமா தடை போடுவாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு தடை போடுறதா பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
யாருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட 4300 பிச்சைக்காரர்களுக்கு வந்து பாகிஸ்தான் அரசாங்கம் ஒரு பெரிய தடை போட்டிருக்காங்க. என்ன தடை அப்படின்னா, அவங்க வந்து எந்த காரணத்தை கொண்டு நாட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்ற ஒரு தடை போட்டிருக்காங்க.
ஏன்? ம்.
ஏன் அப்படின்னா, இப்போ பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் இருக்கு இல்லையா, சவுதி அரேபியா இந்த மாதிரி நாடுகள்லாம் பாகிஸ்தான்கிட்ட தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே வருவாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிச்சைக்காரர்கள் மாஃபியாவை நீங்க நடத்திட்டு இருக்கீங்க பாகிஸ்தான்.
ம்.
அதாவது இந்த புனித பயணம்லாம் போவாங்களே, ஹஜ் புனித பயணம் போவாங்க இல்லையா, அந்த புனித பயணத்துக்கு போறோன்ட்டு இங்க இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்கள்லாம் பாகிஸ்தான் அரசுல இருந்து விசா வாங்கிட்டு சவுதிக்கு போயிட்டு அங்க வந்து புனித பயணம் போகாம அங்கேயே செட்டில் ஆயிட்டு அங்கேயே வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமா ஆமா. ஓஹோ.
இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து சவுதி அரசு வந்து நீண்ட நாளா பாகிஸ்தானை சொல்லிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி உங்க நாட்டிலிருந்து வரவங்கள தடுங்க ஃபர்ஸ்ட், எங்க நாட்டுல வந்து அவங்க அதிகமா பிரச்சனை பண்றாங்க, எங்களுக்கு அவங்க ரொம்ப பெரிய ப்ராப்ளமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வற்புறுத்திட்டு வந்தது.
ம். ம். ம்.
இந்த வற்புறுத்தலின் பின்னணியில தான் பாகிஸ்தான் அரசு இப்ப வந்து 4300 பிச்சைக்காரர்கள் வந்து நாட்டை விட்டு வெளியே போறதுக்கு தடை விதிச்சிருக்கு.
பெரிய செய்தியாக தானே இருக்குது இல்லை? இதே மாதிரி நாளைக்கும் பல செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி அழகு.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.